நாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1697வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக 11வது மாதம் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை உபவாச நாளென்று நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராயிருக்கிறார். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், கடன் பிரச்சனையிலே சிக்கி தவிக்கிற ஒவ்வொருவருக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்கு கடன் பிரச்சனையை அடைப்பதற்கு நிர்வாகத்திறனை கொடுக்கும்படியாக, இனி கடன் வாங்காமல் இருக்கும்படியாக ஜெபிப்போம். தேவன் கடன் பிரச்சனை சிக்கி தவிக்கிற ஒவ்வொருவருக்கும் எப்படியாவது ஒரு அற்புதம் செய்வாராக. கடனில் இருக்கிற மக்களுக்காக இதை பார்க்கிற நீங்கள் ஒரு நிமிஷம் பாரத்தோடு ஜெபம் பண்ணுங்க, அவங்க கடன் பிரச்சனை நீங்கட்டும் என்று சொல்லி. இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு கடன் இருக்குன்னா, ஆண்டவரே எப்படியாவது இந்த கடனை அடைக்க எனக்கு நிர்வாகத்திறனை தாங்க, இனி நான் கடன் வாங்க மாட்டேன் என்று சொல்லி பொருத்தனையோடு ஜெபம் பண்ணுங்க. உங்கள் ஜெபத்தை கேட்டு நிச்சயம் கடன் பிரச்சனையிலிருந்து கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார், தூக்கி விடுவாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 27ஆம் அதிகாரம் 4வது வசனம். கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவன் உள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, சங்கீதக்காரன் தாவீது இங்கே சொல்கிறார், ஒன்றை கேட்டேன், அது கர்த்தரிடத்தில் கேட்டேன் என்று சொல்கிறார். கர்த்தரிடத்தில் ஒன்றை கேட்டேன் என்று சொல்லி, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில அநேக தேவைகள் இருக்கும், அநேக பிரச்சனைகள் இருக்கும். இந்த பிரச்சனை மாறிட்டானா எனக்கு சந்தோஷமா இருக்குமே அப்படின்னு சொல்லி ஒரு காரியத்துக்காக நீங்க ஆண்டவர்கிட்ட விண்ணப்பம் பண்ணி கொண்டு இருப்பீங்க. தொடர்ந்து விண்ணப்பம் பண்ணுங்க, அதை நாடுங்க. நிச்சயம் கர்த்தருக்கு சித்தமானால் எல்லா பிரச்சனையிலிருந்து கர்த்தர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். ஒருவேளை சரீர பலவீனமா இருக்கலாம், குடும்பத்துல சமாதானம் இல்லாத சூழ்நிலை இருக்கலாம், ஒருவேளை ஆவிக்குரிய சம்பந்தப்பட்ட காரியமா இருக்கலாம், எதிர்கால சம்பந்தப்பட்ட காரியமா இருக்கலாம். எந்த காரியத்துக்காக தேவனிடத்துல விண்ணப்பிக்கீங்களோ அந்த ஒரு காரியத்துக்காக தேவ சமூகத்துல ஜெபம் பண்ணுங்க, விசுவாசத்தோடு இருங்க. நிச்சயம் தேவனாகி கர்த்தர் உங்க வாழ்க்கையில, உங்க ஊழிய பாதையில, குடும்பத்துல அற்புதங்களை செய்வார். இந்த இடத்துல தாவீது கேட்ட காரியம் என்ன தெரியுமா? அவர் சொல்றாரு, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன். இந்த ஒன்றை தான் அவர் கேட்டார்.
தாவீதுக்கு அரண்மனை இருந்தாலும், ஏராளமான வசதி வாய்ப்புகள் இருந்தாலும், அவர் ராஜாவா இருந்தாலும், அவருடைய ஆர்வம், அவருடைய விருப்பம், அவருடைய விண்ணப்பம், அவருடைய வேண்டுதல் எல்லாம் என்ன தெரியுமா? கர்த்தருடைய ஆலயத்துல தங்கி இருக்கணும். அதாவது அரண்மனையில இருக்கணும்னு சொல்லி கேட்கல. இன்னைக்கு அநேக நேரங்கள்ல மக்கள் எப்படின்னா, எனக்கு இந்த உலக சந்தோஷம் வேணும்னு சொல்லி யோசிப்பாங்க, விண்ணப்பம் பண்ணுவாங்க. எனக்கு இந்த பிரச்சனை மாறணும் சொல்லி ஜெபம் பண்ணுவாங்க. தப்பு இல்லை. ஆனால் அவருக்கு இருந்த வாஞ்ச விருப்பம் வேண்டுதல் பார்த்தீங்களா, ஆலயத்துல தங்கி இருக்கணும்னு சொல்லி. இன்னைக்கும் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் கர்த்தருடைய ஆலயத்துல தங்கியிருப்பதை நாடணும். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு மட்டும் சிலர் வராங்க, சிலர் வெள்ளிக்கிழமை உபாச கூட்டத்துக்கு மட்டும் வராங்க. ஆனா தாவீது அப்படி இல்லை, ஜீவனுள்ள நாளெல்லாம் நான் கர்த்தருடைய ஆலயத்துல தங்கியிருக்கணும் அப்படிங்கிறாரு. இதை தான் நாடுவேன் அப்படிங்கிறாரு. நம்முடைய வாழ்க்கையில கூட ஆலய கூடி வருதலை விட்டுறக்கூடாது. இன்னைக்கு அநேக மக்கள் சபை கூடி வருதலை விட்டு விடுறாங்க. அவங்க வாழ்க்கையில எது தேவையோ அதை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த உலக வாழ்க்கை மட்டும் நமக்கு ஆசீர்வாதம் கிடையாது. எல்லாவற்றுக்கும் மேலாக கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற அந்த பரலோகத்தை இழந்துடக்கூடாது. எனவே ஆண்டவர்கிட்ட நீங்கள் ஜெபிக்கணும், விண்ணப்பிக்கணும், விசுவாசத்தோடு இருக்கணும். நான் ஆலயத்தில் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நான் போய் ஜெபம் பண்ணுவேன், ஆலயத்தில் தங்கி இருப்பதை நான் விரும்புவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்கணும். நீங்களும் நீங்கள் அங்கே வைக்கிற சபைக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் போய் ஜெபம் பண்ணுங்க. அங்கே உட்காந்து வேதம் வாசிங்க. கர்த்தர் அது மேலே தான் பிரியமாக இருக்கிறாரு. நிச்சயமாக கர்த்தர் உங்களோடு கூட இடைபடுவார். ஒரு ராஜாவே இப்படிப்பட்ட காரியத்தை செஞ்சிருக்கிறாரு. எனக்கு தெரிந்த ஒரு சகோதரன் ஒருவர் இருக்கிறார். அவர் பெரிய ஒரு பிஸ்னஸ் மேன். அந்த அவருடைய பிஸ்னஸில் ஏதாவது பிரச்சனை வருது, ஏதாவது காரியம் நடக்கலை, கையெழுத்தே வைக்கலைன்னா அவர் என்ன செய்வார்னா, ஆலயத்தில் ஓடி வந்து முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஆனால் வெளியே அவரை பார்க்க காத்திருப்பாங்க. ஆனால் அவர் ஜெபம் பண்ணிட்டு தான் அங்கே போவார். ஏதாட்டும் வேலையில் பிரச்சனை அப்படி இல்லைன்னா அங்கே உட்காந்து ஜெபம் பண்ணுவார். அந்த பிரச்சனையை சபையில் கொண்டு வந்து ஜெபம் பண்ணுவார். பாஸ்டர்கிட்ட சொல்லி ஜெபம் பண்ணுவார். எப்பவும் சபையில் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பார். இதை தான் கர்த்தர் இந்த நாட்களில் விரும்புகிறார். ஆனால் இன்றைக்கி காலங்கள்லாம் மாறிட்டு ஞாயிற்றுக்கிழமை வர்றதே பெரிய பாடாக இருக்குது. அதுவும் வெள்ளிக்கிழமை உபவாச கூட்டத்துக்கு அந்த காலத்தில் உள்ள விசுவாசிகள்லாம் லீவ் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஆனால் இந்த காலத்தில் அப்படி இல்லை. ஆனால் இதை கேட்குற நீங்களும் நானும் நம்ம அங்கே வைக்கிற சபையில் எப்போவுமே அந்த சபையில் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜெபம் பண்ணணும், ஆராய்ச்சி செய்யணும், வசனத்தை அங்கே உட்காந்து தியானிக்கணும். அதை தான் தாவீது விரும்பி இருக்கிறாரு, அதை தான் நாடுவேங்கிறாரு. இன்னைக்கு நீங்கள் எப்படி இருக்க போறீங்க? வருஷத்தினுடைய கடைசியில் போய்கிட்டு இருக்கிறோம். கடைசி அடுத்த வருஷத்துலேருந்து சரியாகிடலாம் இல்லை, இன்னைக்கே இப்போவே நேரம் கிடைக்கும் போது சபைக்கு சென்று ஒரு மணி நேரமோ அரை மணி நேரமோ நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அங்கே உட்காந்து ஜெபம் பண்ணுங்க.
ஆலயத்திலிருந்து தான் கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகும். கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். அதை தான் தாவீது அரண்மனையின் சந்தோஷத்தை விட அவர் ஆலய சந்தோஷத்தில் பிரியமாக இருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் அர்ப்பணிங்க, ஆண்டவரே இந்த கடைசி நாட்களில் நான் ஆலயத்தில் தங்கியிருப்பேன் ஆண்டவரே, ஜெபம் பண்ணுவேன், உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுவேன், என் கூட பேசுங்க, வசனத்தை அங்கே உட்காந்து தியானிப்பேன் சொல்லி பாருங்க. நிச்சயம் நீங்கள் என்ன கேட்டீங்களோ கர்த்தர் அதை செய்வார். தாவீது அதை கேட்டார், தாவீதுடைய வாழ்க்கையில் அது நடந்தது. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வவல்லமுள்ள தேவனே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். இந்த கடைசி காலகட்டத்தில் ஆண்டவர் ஸ்தோத்திரம், நாங்கள் ஒன்றை கேட்கணும் ஆண்டவரே, உம்முடைய ஆலயத்தில் தங்கியிருக்கணும். எங்கள் ஜீவன் உள்ள மட்டும் ஆண்டவரே, எங்களுக்கு எத்தனை பிரச்சனைகள் போராட்டங்கள் வந்தாலும் சரி, உம்முடைய ஆலயத்தை நாங்கள் மறந்துடக்கூடாது. அங்கே உட்கார்ந்து ஜெபிக்கணும், அங்கே வேதத்தை தியானிக்கணும், அங்கே எங்களுக்கு போதிக்கப்படுற வார்த்தையை கேட்டு வளர கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. இந்த கடைசி நாட்களில் இந்த நேரங்களை நாட்களை விசுவாசிங்க, பயன்படுத்தி கொள்ளட்டு ஜெபிக்கிறேன். பெரிய காரியங்களை செய்வீராக. பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூர்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில இப்போது இருக்கிறதை பார்க்கிறோம், நீங்கள் சொல்லிய வாக்குத்தத்தங்கள் நிறைவேறட்டும் என்று ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இந்த நாள் முழுவதும் எங்கள் கூட பாதுகாப்பாக இருப்பீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.